நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவ. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி விச்சையும், நமச்சிவாயவே நானவென்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. நம்ம அறுபத்தி நாலு வகை சிவ வடிவங்களில் முதல் வடிவமான லிங்க வடிவத்தை பற்றி விரிவான பதிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இது ரெண்டாவது பாகம். போன பாகத்தில் வந்து நம்ம லிங்கத்துடைய தொன்மையும் சிறப்பு வழிபாடும் ஆகமங்கள் வேதத்தில் இருக்கிற சிவலிங்கமும் சிவலிங்க பாக அமைப்பு பற்றியும் நம்ம பார்த்தோம். இப் இந்த பதிப்பில் நம்ம பார்க்க போகிறது ஆறு வகை லிங்கங்களை பற்றி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆறு வகை லிங்கங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அண்டலிங்கம், பிண்டலிங்கம், சதாசிவலிங்கம், ஆன்மலிங்கம், ஞானலிங்கம், sivalingam அப்படிங்கிற ஆறு வகையான sivalingam கருத பெற்று அந்தந்த உயிருக்கு அவரவருக்கு பக்குவத்திற்கு ஏற்ப வணங்க பெறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ முதல்ல அண்டலிங்கத்தை பற்றி நம்ம பார்ப்போம். அண்டம் அப்படின்னா உருண்டை அப்படின்னு பொருள். அண்டம் என்பது உலகத்தை குறிக்கும் காரண பெயராகவும் இருக்குது. உலகம் உருண்டையாக இருப்பதனால அண்டம் எனப்படுது. எழுத்து, பதம், மந்திரம் இந்த மூன்றையும் கொண்டது சொல் உலகு. தத்துவம், புவனம், கலை இந்த மூன்றையும் கொண்டது பொருள் உலகு. அப்போது எழுத்து, பதம், மந்திரம், தத்துவம், புவனம், கலை இந்த ஆறு உயிர்களுமே, இந்த ஆறும் உயிர்களுடைய இன்ப துன்ப நுகர்ச்சிக்கும் முத்திக்கும் வழியாக இருக்கிறதுனால இவைகள் எல்லாமே அத்துவாக்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அத்துவாக்கள்னா கதி அடைவிக்கும் வழிகள் அப்படின்னு அர்த்தம். இந்த ஆறு அத்துவாக்கள் பருத்திருமேனி பகுதிகளாகும். இந்த அத்துவாக்களை சிவலிங்கத்தின் பகுதிகளாக கருதி வழிபடுவது தான் அண்டலிங்க வழிபாடு ஆகும். அடுத்தது பிண்டலிங்க வழிபாடு. அண்டத்தின் பெரும் பரப்பில் உள்ள எல்லா பிண்டமாகிய மானிட உடலிலும் உள்ளது. அதனால் மேலே குறிப்பிட்டிருக்கிற ஆறு அத்துவாக்களும் ஆறும் மனித யாக்கையில் உள்ளன. இவற்றை மனித உடலில் உள்ள ஆதாரங்களில் நினைத்து வழிபடும் அகவழிபாடு பிண்டலிங்க வழிபாடு அப்படின்னு சொல்லப்படுது.
மூணாவது சதாசிவ லிங்க வழிபாடு. சதாசிவ லிங்க சிவபெருமான் அஞ்சு திருமுகங்களையும் பத்து திருக்கரங்களையும் பதினஞ்சு திருக்கண்களையும் உடையவராக உள்ளார். பத்து திருக்கைகளையும் பத்து வகையான ஆயுதங்களையும் படைக்கலங்களையும் ஏந்தி இருக்கார். இவர் ஒரு உடல் இரு திருவடி கொண்ட திருமேனி உடையவராக கருதப்பெற்று வழிபட பெறுகிறார். இவருடைய ஐந்து திருமுகங்கள் ஈசானம், தத்புருடம், அகோரம், வாமதேவம், சத்யோசாதம் அப்படின்னு பெயர்களை பெறுது. இவை முறையே அருளல், மறைத்தல், அழித்தல், காத்தல், படைத்தல் அப்படிங்கிற ஐந்தொழில்களையும் செய்யும் சக்திகள். இந்த திருமேனி ஐம்பெரும் மந்திரங்களை பஞ்ச பிரம்ம மந்திரம் வடிவமாக கொண்டுள்ளது. ஆதலால் இந்த மந்திரங்களால் சதாசிவலிங்கம் பூஜிக்க பெறுகிறது. அந்த மந்திரங்கள் அரூபமாக உருவமற்றவையாய் சதாசிவ உருவத் திருமேனியில பதிவு பெறுகின்றன. இந்நிலையில வழிபாடு செய்ய பெறுவதனால சதாசிவலிங்கம் அரு உருவம் ஆகிறது. அதனால் இது சதாசிவலிங்கம் மேனியாக வழிபாடு செய்யப்படுகிறது. அடுத்தது நாலாவதாக நம்ம பார்க்கறது ஆன்மலிங்கம். அண்டம், பிண்டம், சதாசிவம் இந்த மூன்றும் சிவபெருமானுடைய திருமேனிகள். இது போன்ற மும்மலங்களில் இருந்து முற்றிலும் விடுபட்டு தூயதாய் நிற்கும் உயிரும் சிவபெருமானுடைய திருமேனியாகும். அது ஆன்மலிங்கம் எனப்படும். அகப்பூஜையில் இந்த lingam இதயத்தாமரையில் இருப்பதாக கருதி பூஜிக்க பெறுகிறது. இந்த வழிபாட்டை சிவ யோகியர்கள் செய்வாங்க. என்று நின்றேத்துவன் எம்பெருமான் தன்னை ஒன்றியன் உள்ளத்தின் உள்ளந்திருந்தானே அப்படின்னு திருமூலவர் திருமந்திரத்தில் சொல்கிறார். திருமூலர் வந்து அவருடைய அக வழிபாட்டினை இந்த பாடல் மூலமாக எடுத்து சொல்கிறார். அஞ்சாவதாக பார்க்குறது ஞானலிங்கம். ஞானமே வடிவமாக உள்ளவர் சிவசக்தி. ஞானமே உருவமான சக்தியும் சிவபெருமானும் ஒன்றித்து ஒருவரை மற்றவர் என்றும் பிரியாது நின்று உயிர்களுக்கு சிவஞானத்தை நல்கும் நிலையை ஞானலிங்கம் உணர்த்துகிறது. எந்தை பரமனும் என்னம்மை கூட்டமும் முந்தி உரைத்து முறை சொல்லின் ஞானமாம் அப்படின்னும் திருமூலவர் திருமந்திரத்தில் சொல்கிறார். சிவபெருமான் பார்வதி ரெண்டு பேரும் கூட்டமே ஞானலிங்கமாகும். சிவபெருமானின் பதமாகிய சிகாரத்தை முன்னாடி நிற்குமாறு உரைத்து பின்னர் பார்வதியின் பதமாகிய வகாரத்தை உரைத்து siva என்னும் மகா காரண திருவைந்தெழுத்துடைய உண்மையை உணர்ந்து அது உணர்த்தும் ஞான நிலையில் நின்று ஜெபித்தால் ஞானலிங்கம் வெளிப்பட்டு பேரொளியாக சக்தி தோன்றி காட்சி அளித்து நிற்கும். இந்த lingam சிவஞானிகள் வழிபடுவதற்கு உரிய lingam ஞானலிங்கம்.
அடுத்தது sivalingam. இந்த lingam சிவன், சக்தி, பரநாதம், பரவிந்து, சதாசிவன், மகேசன், ருத்திரன், மால், அயன் ஆகிய ஒன்பது வடிவங்களை தன்னுள் கொண்டுள்ளது. இது பரமசிவம் அப்படின்னு அழைக்கப்படுது. மூலவர் திருமூலவர் திருமந்திரத்தில் மலர்ந்த வயன்மால் ருத்திரன் மகேசன் பழந்தரும் ஐமுகன் பரவிந்து நாதம் நலந்தருஞ் சக்தி சிவன் வடிவாகி பழந்தரு lingam பரானந்தியாமே அப்படின்னு சிவலிங்கத்தை உணர்ந்து திருமந்திரம் பாடுது. மேலும் கிடந்தின பொருற்றென்றும் அருள் செய்யும் ஆதி பிரானே அப்படின்னு அடுத்து ஒரு மந்திரத்தில் திருவாக்கில் இந்த sivalingam பேரானந்தத்தை அனுபவிக்குமாறு அருள்பாலிப்பது அப்படின்னு இது என்றும், இன்றும் என்றும் இவ்வாறு அருள் பாலிப்பது என்றும், இதுவே அயன் முதல் சிவன் வரையிலுள்ள ஒன்பது வடிவங்களுக்கும் முதலாவது என்றும் திருமூலவர் கூறுறார். இந்த sivalingam அதிதீவிர பக்குவம் பெற்ற சிவஞானிகளுக்கு காட்சி அளித்து சிவஞானந்த சிவானந்த அனுபவத்தை தரும். திருஞான சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மணிவாசக பெருமான், திருமூலவர் போன்ற ஆச்சாரிய மூர்த்திகள் எல்லாருமே இந்த சிவலிங்கத்தில் பரசிவத்தை சிவஞானத்திற்கண்டு பேரானந்த அனுபவம் பெற்று அந்த ஆனந்தத்தின் வெள்ளத்தில் அழுந்தி நின்றார்கள் அப்படின்னு நம்ம உணர்றோம். லிங்க வழிபாடை பற்றி இன்னும் அடுத்த கருத்துக்களை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.